வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பங்குனி உத்திரம் அப்படின்றது பலவிதமான வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒன்றாக திகழுதுங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலும் சரி, சிவபெருமானை வழிபாடு செய்தாலும், பெருமாளை வழிபாடு செய்தாலும், இல்லை மகாலட்சுமியை வழிபாடு செய்தாலும் நமக்கு அளவில்லாத பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்த பங்குனி உத்திர நாள் அன்று பண வசியம் செய்யக்கூடிய ஒரு தாந்திரீக பரிகாரத்தை பத்தி பார்க்க போறோம். அதுவும் காமாட்சி அம்மன் விளக்கை நம்ம ஏற்றுவோம் இல்லையா, டெய்லியும் ஏற்றுவோம். சில பேர் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகள்லையும் இந்த மாதிரி சிறப்பான நாட்கள்லையும் ஏற்றுவாங்க. அந்த மாதிரி ஏற்றக்கூடிய நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களை நீங்க காமாட்சி அம்மன் விளக்குல எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்றதையும் சொல்றேன். அதே மாதிரி அந்த 3 பொருட்கள் என்ன அப்படின்றதையும் சொல்றேன். இந்த 3 பொருட்களை வைக்கிறதுனால நம்மளுக்கு பண வசியம் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருக்கும். இந்த கஷ்டங்களையும் பிரச்சனைகளுக்கும் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட கர்ம வினைகள் தான். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அப்படிப்பட்ட கர்ம வினைகளை நீக்குவதற்கு நம்மளுடைய வாழ்க்கையில இதுவரை நம்ம அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்குவதற்கும் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கும் பங்குனி மாத கடைசி வெள்ளிக்கிழமையான இன்று வீட்டு பூஜை அறையில ஏற்ற வேண்டிய ஒரு தீபம் இருக்குங்க. அந்த தீபம் என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். இந்த இரண்டையும் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நமக்கு எது வேண்டுமோ அது நிரந்தரமாக நம்மிடம் இருக்க வேண்டும் அப்படின்னு தான் நம்ம எல்லோரும் நினைப்போம். அதைத்தான் வசியம் செய்யணும் அப்படின்னு நினைப்போம். அப்படி நம்மிடம் நிரந்தரமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பலரும் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா பணம் தாங்க. பணத்தை வசியம் செய்வதற்கு பலவிதமான வழிபாடுகளும் பரிகாரங்களும் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான தாந்திரிக பரிகாரத்தை தான் செய்ய போறோம். தாந்திரிக பரிகாரம் செய்வதன் மூலம் அதன் பலன் அதிக அளவு நமக்கு கிடைக்குங்க. அந்த வகையில பங்குனி உத்திர நாள் அன்று நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது இந்த தாந்திரிகத்தையும் சேர்த்து செய்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பண வசியம் அப்படின்றது உண்டாகும். நம்மிடம் இருக்கக்கூடிய பண பற்றாக்குறை அனைத்தும் நீங்கி தாராளமாக பண வரவு ஏற்படும். இதற்கு நம்ம பங்குனி உத்திர நாள் அன்று எந்த நேரத்துல வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றுகிறோமோ அப்பொழுது செய்தா போதுங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு பண வசியம் ஏற்படக்கூடிய 3 பொருட்கள் தேவை. அந்த 3 பொருட்கள் நம்ம வீட்டு சமையல் அறையில இருக்கக்கூடிய முக்கியமான பொருட்கள் தாங்க. ஒன்று என்ன அப்படின்னா கிராம்பு.
அடுத்தது ஏலக்காய், மூன்றாவதா பச்சை கற்பூரம். இந்த மூன்றும் நம்மளோட வீட்டில் எப்பயுமே இருக்கும். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டு பூஜை அறையில கண்டிப்பான முறையில காமாட்சி அம்மன் விளக்கு, அப்படி இல்லைன்னா அஷ்டலக்ஷ்மி விளக்கு அப்படின்றது இருக்கும் இல்லையா, அந்த விளக்கை நம்ம ஏற்றும் போது இதை பயன்படுத்த போறோம். எப்பயுமே காமாட்சி அம்மன் விளக்கை நம்ம வெறும் தரையில வைத்து ஏற்றக்கூடாது, அப்படி ஏற்றவும் மாட்டோம். அதற்காக ஒரு தாம்பாள தட்டு வச்சு அது மேலதான் இந்த விளக்கை ஏற்றுவோம். அப்படி விளக்கை வைத்து ஏற்றும் பொழுது நான் சொல்லியிருந்த இந்த பொருட்களை நீங்க அதற்கு அடியில வைத்து அதன் மேல விளக்கை வைத்து ஏற்றணும். அதுவும் எண்ணிக்கை இருக்குங்க. எந்த பொருளையும் நம்ம எண்ணிக்கையோட வைக்கும் பொழுதுதான் அதற்கான பலன் கிடைக்கும். நம்ம கைக்கு கிடைச்சதை அள்ளி வைக்காம நான் சொல்லக்கூடிய எண்ணிக்கையில வைங்க. இப்போ உங்ககிட்ட காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழே வைக்கிற தட்டு இல்லை அப்படின்றவங்க ஒரு வெற்றிலையை வைத்து அந்த வெற்றிலை மேல இந்த காமாட்சி அம்மன் விளக்கை வைத்து ஏற்றுவது அப்படின்றத செய்திடுங்க. அப்படி ஏற்றும் பொழுது அந்த வெற்றிலைக்கு மேல நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களையும் வைத்து, அதுவும் எண்ணிக்கையோட வைத்து அதுக்கு மேல காமாட்சி அம்மன் விளக்கை வைத்து ஏற்றும் பொழுதும் நான் சொல்லக்கூடிய இதே பலன் கிடைக்கும். அதாவது பணவரவு அப்படின்றது அதிகரிக்குங்க. எத்தனை எண்ணிக்கையில வைக்கணும் அப்படின்னா, அந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில 6 ஏலக்காய் வச்சுக்கோங்க, 6 கிராம்பு வச்சுக்கோங்க, ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. அதற்கு மேல காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து தீபம் ஏற்றுவது அப்படின்றத செய்திடுங்க. இந்த விளக்கு, இந்த தீபம் அப்படின்றது குறைந்தது அரை மணி நேரமாவது எரியணும். அதுக்கப்புறம் குளிர வைத்துடுங்க. குளிர வைத்த பிறகு விளக்குக்கு அடியில இருக்கக்கூடிய இந்த 3 பொருட்களையும் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு துணி, நான் சொல்லக்கூடிய இந்த நிறத்துல இருக்கக்கூடிய துணியில மூட்டை கட்டி பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடுங்க. அந்த கலர் துணி என்னவாக இருக்கணும் அப்படின்னா, வெள்ளையாக இருக்கணும், மஞ்சள், அப்படி இல்லைன்னா பச்சை, அப்படி இல்லைன்னா சிவப்பு. இந்த 4 நிறத்துல ஏதாவது ஒரு துணி கிடைத்தா அந்த துணியில இந்த மூட்டை கட்டி எடுத்து வச்சிடுங்க. புதிதாக யூஸ் பண்ற துணியாக தாங்க இருக்கணும். ஒரே ஒரு முறை மட்டும் இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்க பின்பற்றினாலே போதுங்க. நம்மிடம் இருக்கக்கூடிய பணப்பற்றாக்குறை அனைத்தும் நீங்கும், பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், பணவரவு அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகுங்க. இந்த தாந்திரிக பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்று செய்வது அப்படின்றது ரொம்பவே சிறப்பு. அதிலும் பங்குனி உத்திரம் சேர்ந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று செய்யும் பொழுது அதற்கு 10 மடங்கு பலன் அதிகமாகவே கிடைக்கும். முழு மனதோட இந்த தாந்திரிகத்தை செய்து பண வசியத்தை ஏற்படுத்துங்க. அடுத்ததா பங்குனி கடைசி வெள்ளிக்கிழமையான இன்று ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்றத பார்க்க போறோங்க. பங்குனி மாதம் அப்படின்றது கடைசி மாதம். அந்த கடைசி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை அப்படின்றது ரொம்பவுமே சிறப்புக்குரியது. பொதுவாகவே பங்குனி வெள்ளி அப்படின்றது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்பட்டாலும் இந்த முறை வரக்கூடிய பங்குனி வெள்ளிக்கிழமை அப்படின்றது உத்திர நட்சத்திரத்தோட சேர்ந்து பங்குனி உத்திரமாக வருதுங்க. அதனால இந்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுது. அப்படிப்பட்ட நாள்ல நம்ம செய்ய வேண்டிய ஒரு தீப வழிபாடை இப்ப பார்க்க போறோங்க.
இந்த தீபத்தை நீங்க வீட்லயும் ஏற்றலாம், ஆலயத்திற்கு சென்றோம் அதாவது கோவிலுக்கு போயும் ஏற்றலாம். எந்த தெய்வத்தை நினைத்து கொண்டு ஏற்றினாலும் அதற்கு பலன் அதிகங்க. இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதனால நவகிரகங்களால ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும், கர்ம வினைகள் அகலும், கடன் பிரச்சனை தீரும். நம்ம வாழ்க்கையில இதுவரை அனுபவித்து வந்த அனைத்து கஷ்டங்களும் படிப்படியாக விலகுங்க. அந்த அளவிற்கு அதிசக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு தீப வழிபாடு அப்படின்னா இதுதாங்க. இந்த தீபத்தை ஏற்றக்கூடிய இடத்துல முதல்ல பச்சரிசி மாவனால கோலம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பசுமாட்டின் சாணம் கிடைக்கும் பட்சத்துல அந்த சாணத்தை எடுத்து வைத்து அந்த கோலத்து மீது வைக்கணுங்க. சாணம் கிடைக்காதவங்க, அதாவது நிறைய பேருக்கு சாணம் கிடைக்காது இல்லையா, அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா சாணத்திற்கு பதிலாக நான் சொல்லக்கூடிய இந்த 4 பொருள்கள் கிடைச்சது அப்படின்னா அதை பிசைந்து நீங்க வட்ட வடிவில் தட்டி அதை எடுத்து வச்சுக்கோங்க. அது என்னென்ன அப்படின்னா மஞ்சள் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, மஞ்சள் தூள். அதுல கொஞ்சம் போல பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் போல ஜவ்வாது சேர்த்துக்கோங்க. இது மூன்றையும் பன்னீர் ஊற்றி பிசைந்து ஒரு வட்ட வடிவில் தட்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை கோலத்து மேலே வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு சாணமே கிடைத்தது அப்படின்னா அந்த சாணத்தையே வட்ட வடிவில் தட்டு மாதிரி தட்டி அந்த கோலத்து மேலே வச்சுக்கோங்க. சாணம் கிடைக்காதவங்க நான் சொல்லியிருந்த இந்த 4 பொருட்களை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தட்டு மாதிரி தட்டிடணும் இல்லையா, அதுக்கு மேலே கிளியாத ஒரு நல்ல வெற்றிலையை பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலையை அது மேலே வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலைக்கு நடுவுல சிறிது நவதானியத்தை பரப்பிக்கோங்க. இந்த நவதானியத்திற்கு மேல ஒரு அகல் விளக்கு வைங்க. அந்த அகல் விளக்குல கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. அடுத்ததா அந்த கல்லுப்பிற்கு மேல மறுபடியும் ஒரு அகல் விளக்கு வைக்கணும். அந்த அகல் விளக்குல நெய் ஊற்றியோ அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றியோ தீபம் ஏற்றலாம். தீபம் ஏற்றுவதற்கு பஞ்சுத்திரி இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது. பஞ்சுத்திரி இல்லாதவங்க தாமரை தண்டு திரி அப்படின்றது ரொம்ப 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 விசேஷமானது. அதுவும் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி உப்பு தீபம் ஏற்றும் பொழுது தாமரை தண்டு திரி அப்படின்னு நீங்க நாட்டு மருந்து கடைகள்ல கேட்டீங்க அப்படின்னா ஒரு திரி 10 ரூபாய் அப்படின்னு கொடுப்பாங்கங்க. ரொம்பவே விசேஷமான பலனை கொடுக்கும். அதனால தாமரை தண்டு திரி கிடைச்சது அப்படின்னா அதை யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய திரி, இந்த மூன்றுல ஏதாவது ஒரு திரியை யூஸ் பண்ணி வடக்கு பார்த்த மாதிரி தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்திற்கு மலர்களால அலங்காரம் செய்துக்கோங்க. இந்த தீபம் குறைந்தபட்சம் 48 நிமிடங்கள் எரியணும். திரும்பவும் சொல்றேன், இந்த தீபம் குறைந்தது 48 நிமிடங்கள் எரியணும். இந்த தீபம் எந்த அளவிற்கு நம்ம வீட்டில் எரியுதோ அந்த அளவிற்கு நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நீங்குங்க. நம்மளுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். இதெல்லாம் விலகிருச்சு அப்படின்னாலே நம்மளுடைய வாழ்க்கை செல்வ செழிப்போட சிறப்பான வாழ்க்கையா தானே அமையும். அதனால இந்த ஒரு தீபத்தை ஏற்ற மறக்காதீங்க.
ஏன் இந்த தீபத்திற்கு அத்தனை பவர், அத்தனை பவர்ஃபுல்லான ஒரு தீபமா அப்படின்னா, ஆமாங்க, உப்பை வைத்து நம்ம வீடு துடைத்தாலே எவ்வளவு சுத்தமாகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி உப்பை கரைத்து, அதாவது கல்லுப்பை கரைத்து நம்ம அதுல தலைக்கு குளித்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட ஆற்றல்கள் நீங்கும். அதே மாதிரி தான் இந்த தீபத்தை வீட்லேயோ இல்லை ஆலயங்கள்லையோ ஏற்றும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் நீங்கி நம்மளுடைய பிரச்சனைகள் முதல் கொண்டு விலகி செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு உறுதுணையாக இருக்குங்க. பங்குனி மாத கடைசி வெள்ளிக்கிழமை அன்று ஏதாவது ஒரு நேரத்திலாவது இந்த தீபத்தை நம்மளுடைய வீட்டில் ஏற்றுவதன் மூலம் நம்மளுடைய அனைத்து கஷ்டங்களும் நீங்கி ஒரு விடிவு காலம் பிறக்குங்க. நம்பிக்கையோட இந்த தீபத்தை இன்றைய தினம் ஏற்றுங்க. யாரெல்லாம் இந்த தீபத்தை ஏற்ற போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமை. திருச்சிற்றம்பலம்.